வணக்கம் அன்பு உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இன்று நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் இயற்கையின் மடியில் எதிர்கால வளர்ச்சியின் மையத்தில் இருக்கும் ஒரு பிரீமியம் இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட். இடம் மாங்கரை கிராமம், கேரளா ஆனைகட்டி கணுவாய் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் தூரம். அணுக எளிது, வாழ அமைதி, முதலீட்டுக்கு சிறந்த இடம். மொத்தம் ஆறு சென்ட், ஒரே ஒரு சைட் மட்டுமே. இந்த நிலத்தின் சிறப்புகள்: முழுவதும் காம்பவுண்ட் சுவர், பாதுகாப்பு உறுதி, நூறு அடி பிரண்டேஜ், மதிப்பு இரட்டிப்பு. மூன்று பக்கமும் அழகான ஹில் வியூ, காலை மூடுபனி, மாலை குளிர் காற்று, அமைதி, சுத்தமான காற்று, இயற்கை சூழல். அருகில் உயர்தர மக்கள் வசிக்கும் பிரீமியம் ஹாலிடே ஹோம்கள், எல் எம்டபிள்யூ ப்ராப்பர்ட்டி அருகாமை, மிகப்பெரிய ஆயுர்வேத மருத்துவமனை, வெறும் ஐநூறு மீட்டரில் வேகமாக வளர்ந்து வரும் ஹாட் லொகேஷன். இன்று வாங்கினால் நாளை மதிப்பு பல மடங்கு ஆகும் இடம். விலை ஒரு சென்ட் எட்டு லட்சம் ரூபாய் மட்டும். இந்த லொகேஷனுக்கு இது உண்மையிலேயே சிறந்த டீல். உயர் ரிட்டர்ன் எதிர்பார்க்கும் முதலீட்டாளர்களுக்கும் அமைதியான வில்லா வாழ்க்கை கனவு காண்பவர்களுக்கும் இது சரியான தேர்வு. நினைவில் கொள்ளுங்கள், இது போன்ற வாய்ப்புகள் தினமும் வராது. முதலில் வருபவருக்கே முன்னுரிமை. உடனே தொடர்பு கொண்டு உங்கள் இடத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.